அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விடி ஸகர் கூடுமா கூடாதா, இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அல்லாஹ்க்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சு பாருங்கள். அல்லாஹ் சுபஹானத்தாலா உங்களுக்கு நன்மையை தந்தருள்வானாக. வாங்க பார்க்கலாம். விடி சஹரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தூக்கம் மேலிடுவதால் சில நேரங்களில் ஸகர் நேரம் முடிந்த பிறகுதான் சிலர் விழித்து அவசர அவசரமாக ஒரு டம்ளர் தண்ணீரை குடித்துவிட்டு நோன்பு நோற்பதாக நியத்து செய்து கொள்கின்றன. இதன் பெயர்தான் விடி ஸகர். இந்த மாதிரி நம்ம ஸகர் செய்யலாமா செய்யக்கூடாதான்ட்டு அல்லாஹ் குரானில் கூறுகிறான். அத்தியாயம் 2 வசனம் 187இல் அல்லாஹ் கூறுகிறான்.
وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر.
வைகறை என்னும் வெள்ளை கயிறு இரவு எனும் கருப்பு கயிறிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள். அதாவது வைகறை என்ன சூரியன் மறையும் நேரத்திலிருந்து சூரியன் உதயமாகும் நேரத்திற்குள் உண்ணுங்கள் பருகுங்கள். அதாவது சுபுகு நேரம் வந்துவிட்டால் உண்ணவோ பருகவோ கூடாதுன்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். அப்படி இருக்கையில் நம்ம விடி ஸகர் செய்யலாமா செய்யக்கூடாதான்னு கேட்டால் கண்டிப்பாக கூடாது. அப்படின்னா இதை தவிர்க்க நம்ம என்ன செய்ய வேண்டும்னா, இன்ஷா அல்லாஹ் நம்ம படுக்கைக்கு செல்லும்போதே நோன்பு நோற்பதாக நியத் செய்ய வேண்டும். அல்லாஹ் விழிப்பை ஏற்படுத்தினால் ஸகர் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் படுக்கைக்கு செல்லும்போதே நோன்பு நோற்பதாக நியத்து செஞ்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் எதை உண்ணாமல் நோன்பை கண்டினியூ பண்ணலாம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான் மாதத்தில் 30 நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் கூறுங்கள். மேலும் நோன்பை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தீனியா சம்மந்தமான அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ள தீனியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.